News four RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை பொதுத் தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஈட்டிய மகத்தான வெற்றி குறித்து சர்வதேச ஊடகங்கள் கவனம் செலுத்தியுள்ளது. இந்திய ஊடகங்களான என்டிடிவி, த ஹிந்து மற்றும் மேற்குலக ஊடகங்களான பிபிசி, ராய்ட்டர் உட்பட பல ஊடகங்கள் முக்கிய செய்தியாக வெளியிட்டுள்ளது. திடீரென அறிவிக்கப்பட்ட பொதுத் தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி பாரிய வெற்றியை ஈட்டியுள்ளதாக ராய்ட்டர் செய்தி வெளியிட்டுள்ளது. பொருளாதார ரீதியாக சீர்குலைந்த நாட்டை மீண்டும் வளமைக்கு கொண்டு வருவதற்கும் வறுமைக்கு எதிராக போராடுவதற்கான வல்லமை தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது. தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் வடமாகாணத்தில் மக்களின் ஆதரவு தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருப்பதை விசேட அம்சமாக ராய்ட்டர் சுட்டிக்காட்டியுள்ளது. நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி தக்க வைத்திருக்கின்றது. ஊழலுக்கு எதிராக செயற்படவும் மக்களுக்கு வழங்கப்பட்ட உறுதிமொழிகளை நிறைவேற்றவும் தேசிய மக்கள் சக்திக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் பிபிசி சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளில் ஆறு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி நாற்பது வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு தகுதியான வாக்காளர்களாக ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் காணப்பட்டதாகவும் இதில் வாக்களித்த வாக்காளர்களின் எண்ணிக்கை ஒரு கோடியே பதினெட்டு லட்சத்தி பதினையாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறாகவும் காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செல்லும்படியான வாக்குகளின் எண்ணிக்கை ஒரு கோடியே பதினோரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி ஆறாகவும் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஆறு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி நாற்பதாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை குறித்த தேர்தலை வரலாற்றில் மிகவும் அமைதியான தேர்தல் என்றே கூற முடியும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரொஹான் ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் இவ்வருடம் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் பெரும்பாலான பெண்கள் தேசிய மக்கள் சக்தி கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அந்த வகையில் இம்முறை இருபது பெண்கள் நாடாளுமன்றம் செல்கின்றமை இலங்கை அரசியலில் திருப்புமுனையாக அமைந்துள்ளது. வேறு எந்த ஒரு காலத்திலும் இவ்வாறு அதிக பெண்கள் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தேசிய பட்டியல் ஆசனத்தின் ஊடாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நாடாளுமன்றத்துக்குள் பிரவேசிக்க உள்ளதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் srilanka பொதுஜன பெரமுன கட்சி படுதோல்வி அடைந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த கட்சிக்கு கிடைத்துள்ள ஒரு தேசிய பட்டியல் ஊடாக நாமல் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்ய உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.